AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ராகுகேது பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகுகேது பெயர்ச்சியானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி இரவு 7:38 இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி கும்பராசிலையும் கேது பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் அமர இருக்கிறார்கள். ஆங்கில தேதிக்கு 18/5/2025 அன்று இந்த ராகுகேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருடமாக 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல ராசிக்குள்ள கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இருந்த கேது பகவான் பின்னோக்கி ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவா ராகு கேதுக்கள் அப்படின்னா ஒரு பிரமாண்ட நிழல் கிரகங்கள். ஒரு ராசியில 18 மாதங்கள் சஞ்சாரம் செய்வார்கள். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர 18 வருடங்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். அதே போல எப்போதும் ராசி மண்டலத்தை பின்னோக்கியே வலம் வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள். இன்னும் சொல்ல போனா நிரந்தர வக்ர கிரகங்கள் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான். மனித தலையும் பாம்பு உடலும் ராகு என்றும், பாம்பு தலையும் மனித உடலும் கேது என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சினால கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னிங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல 6வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னாவே பாருங்க, அதிகம் படித்தவர்கள், ராஜதந்திரம் உடையவர்கள், எப்போதும் கலகலப்பாக சிரித்து பேசி மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல அடுத்தவர்கள் விஷயத்துல ஒரு நாளும் தலையிட மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். தன்னுடைய வேலையில கருத்தா இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதில் பாருங்க வல்லவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல கம்ப்யூட்டர், ஷேர் மார்க்கெட்டு, கணிதம், ஆடிட்டிங் இது போன்ற துறைகள்ல அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல வியாபார தந்திரம் உடையவர்கள் பாருங்க கன்னி ராசிக்காரர்கள். சரி, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 1.5 வருடமாக, அதாவது 2023 அக்டோபர்ல இருந்து பாருங்க, ராசிக்குள்ள கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த ராகு கேது பிடியில கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக இந்த கன்னிராசி அகப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்ப கன்னிராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பல தடைகளை பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு தடை கிரகம் அப்படின்னா கேது பகவான் தான். அவரு ராசிக்குள்ள இருந்தார். எந்த ஒரு காரியமும் பாருங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இழுபறியாக தான் இருந்திருக்கும். எந்த ஒரு வேலையும் எடுத்தோம் அந்த வேலையை முடிச்சோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்காது கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல கடன் சுமைங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வசதிக்கு மீறி ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு.
இன்னும் சொல்ல போனா இந்த ராசிக்குள்ள என்னைக்கு கேது வந்ததோ அன்னையில இருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க வாழ்க்கையில இந்த கணவன் மனைவி பிரச்சனை, இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, நிறைய பேருக்கு டைவர்ஸ், அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரக்கூடிய காலமாக இருந்திருக்கும். ராசிக்குள்ள கேது, 7ஆம் இடத்துல ராகு. அதே போல வெளிநாடு தடை, முக்கியமா வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இந்த 1.5 வருஷத்துல நிறைய பேருக்கு தடை ஏற்பட்டிருக்கும். வெளிநாடு போக முடியாத சூழ்நிலையை பார்த்திருப்பீங்க. அப்ப 7ஆம் இடத்துல ராகுன்றதுனால பயண தடை இருந்திருக்கும். உங்களை விட மூத்தவர்களால உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். வேறு இனத்தவர்களால பாருங்க கஷ்டம் இருந்திருக்கும். அதே போல வியாபாரத்துல சரிவு இருந்திருக்கும். நண்பர்களால பிரச்சனை இருந்திருக்கும். கூட்டு தொழில் செஞ்சா அந்த தொழில் பார்ட்னருக்குள்ள பாருங்க பிரச்சனை இருந்திருக்கும். தொழில் பார்ட்னருக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைங்கிறது இப்ப 1.5 வருஷமா இருந்திருக்குங்க இந்த 7ஆம் இடத்துல ராகு நின்றதுனால. அதே போல கேது ராசிக்குள்ள நின்றதுனால நீங்க யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்களால உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கும், அவர்களால உங்களுக்கு அவமானம் வந்திருக்கும், அவர்களால உங்களுக்கு ஏமாற்றம் வந்திருக்கும், அவர்களால உங்களுக்கு துரோகம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 1.5 வருஷத்துல நெருங்கிய உறவுக்காரர்களாலேயே பாருங்க பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். அவர்கள்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கேது ராசிக்குள்ள வந்ததுனால நிறைய பேருக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருந்திருக்கும், மன ரீதியா குழப்பம் இருந்திருக்கும். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத நிலையை பார்த்திருப்பீங்க 1.5 வருஷமா கன்னிராசிக்காரர்கள் ராசிக்குள்ள கேது வந்ததுனால. அதே போல ஒரு சிலற்ற பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். ஏன்னா கேது ராசிக்குள்ள வந்தா உங்களுக்கு ஏமாற்றங்கிறது உறுதி. 1.5 வருஷமா பாருங்க இந்த ஏமாற்றத்தை தான் பார்த்திருப்பீங்க, இழப்புகளை தான் பார்த்திருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படின்னா விடிவு காலம் பிறந்து விட்டது. வருகின்ற 18/5/2025 முதல் பாருங்க கேது பகவான் ராசியை விட்டு விலகி ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர இருக்கிறார். திரும்பவும் உங்களுக்கு கேது ராசிக்குள்ள வருவதற்கு கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆகும். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு கேதுவால இனிமேல் தொல்லை இல்லை. ஏன்னா கேது ராசிக்குள்ள வந்த பிறகு எவ்வளவு சிரமங்களை பார்த்தீங்க அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், தடை, தாமதம், பிரச்சனை, இழுபறி, ஏமாற்றம் இதுதான் மிச்சம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில அவமானங்களை பார்த்திருப்பீங்க, வாழ்க்கையில கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள் 1.5 வருட காலமாக. அப்ப கேது பகவான் ராசி விட்டு விலகுவதே உங்களுக்கு பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. இனிமேல் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, கன்னிராசிக்காரர்களை இனி அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாருங்க உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டம் வந்துவிட்டதுங்க. 18/5/2025 முதல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா கேது ராசியை விட்டு விலகுகிறார், அது ஒரு சிறப்பு. அதே போல ராகு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஏன்னா ராகுங்கிறது ஒரு பிரமாண்ட கிரகம்.
ராகு பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 3, 6, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் யோகத்தை கொடுப்பார், ராஜ யோகத்தை வாரி வழங்குவார். அப்ப ராகு பகவான் 6ஆம் இடத்துல அமரப்போறார். இது ஒரு பெரிய சிறப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப வருகின்ற மே 18 தேதிக்கு பிறகு 1.5 வருஷம் உங்களுடைய ஆட்சி காலம், உங்களுடைய அதிகார காலம், உங்களுடைய யோக காலம் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில ஒரு ஏற்றம், வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம், இதெல்லாம் பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள் வருகின்ற 18/5/2025 முதல். சரி, ராகு பகவான் 6ஆம் இடத்துல அமர்வதனால கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா உயர் பதவி கிடைக்கும். வாழ்க்கையில நீண்ட காலமாக உயர் பதவி இல்லாதவர்களுக்கு உயர் பதவிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் 6ஆம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது. அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். முக்கியமா வெளிநாடு தடை உங்களுக்கு விலகும். அந்நியர்களால ஆதாயம் கிடைக்கும். மனை வழியே ஆதாயத்தை கொடுக்கும். அதே போல புதிய முயற்சிகள் வெற்றியில முடியும். முக்கியமா 6ஆம் இடங்கிறது என்ன? கடன், நோய், வழக்கு ஸ்தானம். அப்ப கடன் பிரச்சனை இருந்து நீங்கள் வெளிவர முடியும். எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் கட்டுப்படும். இந்த மேலதிகாரிகளால தொல்லை அனுபவித்தவர்கள்லாம் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் டிரான்ஸ்பர் ஆயிடுவாங்க இனிமேல் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு ராகு வரார். எதிரிகள் அழிந்து விடுவார்கள், எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவார்கள். அப்ப எங்க போனாலும் எதிர்ப்புகள் இனிமேல் இருக்காது, எதிர்ப்புகள் கட்டுப்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு இருப்பது எதிரி தொல்லை இருக்காது கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற 18/5/2025 முதல். அது ஒரு பெரிய சிறப்பு. அப்புறம் குடும்பத்தில் இருந்த நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஒரு நல்ல மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே போல வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். அதன் மூலம் ஆதாயமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க போகிறார். அப்ப தொழில் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. புதுசா ஒரு சிலர் தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்கள். வருகின்ற 18/5/2025 முதல் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு கண்டக சனி வந்தாலும் சரி, சனி வீட்டில் ராகு இருப்பதனால மிகப்பெரிய வளர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஏன்னா ராகுங்கிறது ஒரு மிக பிரமாண்ட கிரகம். ராகுக்கு 6ஆம் இடம் ஒரு வலுவான இடம். அப்ப ராகு 6ஆம் இடத்துல சனி வீட்டில் வந்து அந்த சனி உங்க ராசியை பார்க்க போறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்ப பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தொழில் மூலம் நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டம், உத்தியோகத்துல உயர் பதவி, இப்படி பாருங்க நல்ல மாற்றங்களை பார்க்க போறீங்க கன்னிராசிக்காரர்கள். எப்படின்னா ராகு பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க போறார்.
ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ராசியை பார்ப்பதனால மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பாருங்க அந்த ஸ்கின், அதாவது என்ன சொல்ல போனா தோல் சம்பந்தமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பாருங்க ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. தொட்டதெல்லாம் பொன்னாக பாருங்க உங்களுக்கு விளையும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு அமர்வது. இந்த கேது பகவான் பாருங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமா ராசிக்குள்ள இருந்து பாடாப்படுத்திருப்பார். அந்த கேது உங்க ராசி விட்டு விலக போறாரு. இதுவே பெரிய அதிர்ஷ்டம். என்னன்னா ஒரு சிலருக்கு பாருங்க தூக்கம் இல்லாம அவதிப்படக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் இருக்கும். அதாவது வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்பீங்க. அப்ப சரியான நேரத்துக்கு தூங்க செல்வது நல்லது. இந்த 12ஆம் இடத்துக்கு கேது வந்த பிறகு அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் பெரிய சிரமம் இருக்காது. அதே போல சனி பகவான் உங்க ராசியை பார்க்க போறாரு. கண்டக சனியை பற்றி கவலை வேண்டாம். ஏன்னா சனி பகவான் கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. சனி வீட்டில் ராகு 6ஆம் இடத்துல அமரப்போவது மிகப்பெரிய சிறப்பு. அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு அதிர்ஷ்டம், வாழ்க்கையில ஒரு மாற்றம் கட்டாயம் ஏற்பட இருக்கிறது. தொழில் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட இருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இது சரியான காலம். இன்னும் சொல்ல போனா 1.5 வருஷமா கன்னிராசி மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பாருங்க பெரிய ஒரு தொல்லை, ஞாபக மறதி, உடல்நிலை பாதிப்பு, ஒரு சரியா ஒரு வேலையை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். அப்ப கன்னிராசி மாணவ மாணவியர்கள்லாம் இனிமேல் பாருங்க படிப்புல ஒரு முழு ஆர்வம், நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு போய் கட்டாயம் படிக்க போறீங்க கன்னிராசியில பிறந்த மாணவ மாணவியர்கள். ஏன் அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்க ராசியை பார்க்க போகிறார் இந்த மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து. ராகு பகவான் என்னைக்கு சனி வீட்டுக்கு போறாரோ அன்று முதல் பாருங்க உங்களுக்கு வெளிநாடு மூலம் ஆதாயம், வெளிநாட்டுல போய் ஒரு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசியில பிறந்த மாணவ மாணவியர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா வேற்று இனத்தர்களால வெளிநாட்டு மூலம் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு. வருகின்ற 18/5/2025 முதல் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல சிறப்புகள் உண்டு. வெளிநாட்டுல ஒரு சில தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டுங்க. அப்ப இவ்வளவு ஒரு மாற்றங்களை, இவ்வளவு அதிர்ஷ்டங்களை கன்னிராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க வருகின்ற 18/5/2025 முதல். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. வயதானவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா அந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டுங்க வருகின்ற 18/5/2025 முதல். ஏன்னா கேது ராசிக்குள்ள இருந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்திருப்பார். அவர் வந்து ராசியை விட்டு விலகுவதே பாருங்க வயதானவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே போல உங்க குடும்பத்துல ஒரு 10 வயசுக்குள்ள பிள்ளைகள் இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய பாதிப்புகள் இருக்கிறது, எப்போதும் மருத்துவ செலவுகள்ங்கிறது இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவ செலவுகள் இனிமேல் இருக்காதுங்க.
அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, அந்த பிரிவினை கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். உங்களுக்கெல்லாம் கட்டாயம் அந்த பிரிவினைங்கிறது பாருங்க இனிமேல் இருக்காது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைத்துவிடும். இப்படி நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க. நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைய போறாங்க. அது வேற்று இனத்தவர்கள்ல, வேறு ஜாதியில, வேறு மதத்துல உங்களுக்கு தொழில் பார்ட்னர் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டுங்க. இந்த 7ஆம் இடத்துல சனியை வந்து உங்க ராசியை பார்க்க போறாரு. அதாவது தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உத்தியோகத்தின் மூலம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற 18/5/2025 முதல். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லாங்க 18/5/2025 முதல். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.